ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் வந்து மறந்தும் இந்த தவறு மட்டும் செய்யவே கூடாதுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாம் இப்போ வந்து திருப்பதிக்கு வந்திருக்கோங்க. திருப்பதி மேலே தான் இருக்கோம். அதுவும் பாருங்கள், அந்த புண்ணிய பூமியில் மிதிச்சோடனே பாருங்கள் ஒரு அதிர்வு கிடைக்கிது பாருங்கள். அப்படியே அவ்வளோ ஒரு மனசுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் கிடைக்குதுங்க. நாம் வந்துட்டு இன்னைக்கு காலையில் தான் கிளம்புனாங்க. ஏழு மணிக்கு கிளம்பிட்டு இங்கே வர்றதுக்கு ஒரு கீழ் திருப்பதி போயிட்டு இங்கே வர்றதுக்கு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. கீழ் திருப்பதி அம்மனை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி இங்கே வரணுங்க. பெண்கள் வந்துட்டு இந்த தவறை எந்த தவறு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால், ஒரு சிலர் பாருங்கள், நான் வந்து தாலி உண்டியலில் செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. நாம் வந்து எப்போவுமே நம்ம அது கழுத்துலேயே போட்டிருக்கோம். நம்ம கணவனோட கையால் வந்துட்டு அந்த தாலி வந்து கட்டியிருக்கோம். அது வந்து ஒரு சிலர் பாருங்கள் அப்படியே அந்த கயிறுலாம் பாருங்கள் பிசுக்கு பிடிச்சி போயிருக்கும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அந்த கயிறு வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் தடவி வச்சுருக்காங்க. ஒரு சிலர் பாருங்கள் அப்படியே போட்டுட்டு அந்த வேர்வை அழுக்கு இது எல்லாமே அந்த கயிறில் இருக்குங்க. அதோடய அப்படியே போட்டுட்டு திரிவாங்க. நம்மளோட கழுத்தில் இருக்க அழுக்கு எல்லாமே அதில் ஒட்டி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் தாலி தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வச்சிருக்கவே கூடாது. எப்போவுமே வந்து அந்த காலத்து பெண்கள்லாம் பாருங்கள், இந்த க கயிறு வந்து நல்லா குளிக்கும் போதெல்லாம் சோப் போட்டு சுத்தமாக அப்படியே கழுத்தில் போட்டு கழுவிட்டு கழுவிட்டு நல்லா சோப் போட்டு கழுவிட்டு மஞ்சள் தடவிடுவாங்க. இப்போ நம்ம வந்து தினமுமே மஞ்சள் தடவ டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ கயிறு ரெடிமேடாகவே கிடைக்கிது. என்ன அப்படின்னா பட்டு நூல் கயிறுன்னு சொல்லி கேட்டு வாங்கணுங்க. இந்த கோவில் கடைகள் எல்லாம் வச்சுருப்பாங்க. மீனாட்சி அம்மன் கோவிலெல்லாம் அந்த புது மண்டபத்தில் கோயில் கடையில் வந்துட்டு வச்சுருக்காங்கங்க. நிறைய கோயிலில் நானும் பார்த்துருக்கேன். கோயில்களுக்கு இருக்க கடைகளில் இந்த பட்டு நூல் கயிறு மஞ்சள் கயிறு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. இன்னும் நிறைய பிராமின் பெண்கள் அப்புறம் வந்துட்டு சௌராஷ்டிரா பெண்கள்லாம் இந்த கயிறு போட்டிருக்கதை நான் பார்த்துருக்கேன். நார்மலான பெண்களுமே வந்துட்டு நிறைய பேர் இந்த கயிறு வந்து கழுத்தில் போட்டிருக்கதை நான் பார்த்துருக்கேங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால் நல்லா மஞ்சள் கலராக இருக்குங்க. எக்காரணத்தை கொண்டு அந்த மஞ்சள் கலர் மாறவே மாறாதுங்க. அந்த கயிறு வந்துட்டு நல்லா பார்க்குறதுக்கே நல்ல ஒரு மங்களகரமாக சாஃப்டாக, அதுவும் இந்த வெயிலுக்கெல்லாம் கழுத்தை உறுத்தாமல் நல்லா தாங்க இருக்கும். நாம் வந்துட்டு இந்த கயிறு வந்து நான்லாம் வந்துட்டு பல வருஷமாகவே இந்த பட்டுநூல் கயிறு தாங்க போட்டுட்ருக்கேன். அந்த பட்டுநூல் கயிறு வந்துட்டு க நம்ம தினமே மஞ்சள் தடவணும்லாம் அவசியம் இல்லைங்க. அந்த கயிறு வெளுத்து போகாது, அப்படியே இருக்கும். அந்த மாதிரி மஞ்சள் கயிறில் வந்துட்டு மஞ்சள் தன்மை எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. நம்மளோட கணவனோட ஆயுசும் நீடிச்சிருக்கும். இன்னொன்று வந்துட்டு நம்மள்கிட்ட வந்துட்டு மகாலட்சுமி வந்துட்டு குடியிருப்பாங்க. அந்த மஞ்சள் கயிறு நல்லா மஞ்சள் மினுமினுக்கு அந்த கயிறு போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கயிற்றில் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வந்து கொலுவிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு ஒரு பெரியவங்க வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் பாருங்கள், இந்த மஞ்சள் கயிறு வந்து எப்போவுமே வந்து மஞ்சள் கலராக இருக்கணுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பட்டுநூல் கயிறு வாங்கி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பட்டுநூல் கயிறு எவ்வளோ நாளானாலும் அந்த கலர் மாறவே மாறாதுங்க. அப்படி நல்லா பார்க்குறதுக்கே அப்படி ஒரு மங்களகரமாக இருக்கும். அதனால் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த பட்டுநூல் கயிறு வாங்கி போட்டுக்கோங்க. இல்லை உங்களால் தினம் மஞ்சள் தடவி போட முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சாதாரண கயிறு வந்து கிடைக்கும்ல, தாலி கயிறு, அது வாங்கி போட்டுக்கலாங்க. அப்புறம் வந்து நான் இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயம் என்ன பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த தாலி கயிறு இருக்குது, தாலி இருக்குது பார்த்தீங்களா, உண்டியல் போடுறாங்க இல்லையா, நம்ம அப்படியே நம்மளோட கணவர் கட்டின கயிறை வந்துட்டு நம்ம அதை வந்து பல தடவை நம்ம மாற்றிருப்போம். ஆனாலும் அவங்க ஃபஸ்ட்டு அவங்க கட்டினது தானே, அதை வந்து உண்டியல் அப்படியே போடவே கூடாதுங்க. நம்ம தாலி வந்துட்டு உண்டியலை போடுறோன்னு வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் புதுசாக வந்துட்டு நம்ம போட்டிருக்க அளவுக்கு எடைக்கு எடை வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அதை விட அதிகமாக கூட வாங்கலாங்க, குறைச்சி வாங்கக்கூடாதுங்க. வாங்கிட்டு நம்ம அதை புது தாலி வாங்கி தாங்க உண்டியலில் போடணும். நம்ம பழைய தாலி நம்ம கழுத்தில் போட்டிருக்கதையும் நம்ம உண்டியலில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் தாலி தோஷம் ஏற்படும்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த தாலி தோஷம் ஏற்படாமல் பார்த்துக்கணுங்க. அதனால் பாருங்கள், நாம் வந்து புதுசாக அதை எடைக்கெடையோ அதில் அதுக்கு அதிகமாக கொஞ்ச நாள் அதிகமான எடை உள்ள தாலியோ புதுசாக வாங்கி தாங்க நம்ம உண்டியலில் சேர்க்கணும். நாம் எக்காரணத்தை கொண்டு நம்ம கழுத்தில் போட்டிருக்க தாலி வந்துட்டு உண்டியலில் சேர்க்கவே கூடாதுங்க. நாம் நினச்சிக்கிறோம் நம்ம தங்கத்தை நம்ம போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம பெருசாக நினச்சிக்கிறோங்க. அப்படிலாம் இல்லைங்க. அதுவுமே வந்து தோஷம் இல்லாத தங்கத்தை தாங்க கடவுளுக்கும் செலுத்தணும். அப்போ வந்துட்டு நம்மளுக்கு அதோட பலன்கள் வந்துட்டு பல மடங்கு கிடைக்குங்க. அவ்வளோ நல்ல பலன்கள் கிடைக்கும். நாம் அப்படி செய்யாமல் நம்ம கழுத்தில் இருந்ததை நம்ம ஏற்கனவே போட்டுக்கிட்டு இருந்ததை போயிட்டு நம்ம வந்து உண்டியலில் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது பாவத்துக்கு பாவம் தாங்க சேரும். புண்ணியத்துக்கு பதிலாக பாவம் தான் வந்து சேரும். அதனால் வந்துட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அந்த பழைய தாலி வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம கழுத்தில் போட்டிருக்கதை நம்ம போய் உண்டியலில் சேர்க்கவே கூடாதுங்க. நம்ம புதுசாக வாங்கி தான் சேர்க்கணும். அதே மாதிரி அந்த கயிறு கயரில் கோர்த்து தாங்க சேர்க்கணும். வெறும் தாலியவும் உண்டியலில் சேர்க்கக்கூடாது. கயரில் கோர்த்து அதுக்கு பின்னாடி தாங்க நம்ம வந்து உண்டியலில் அந்த தாலியை வந்துட்டு சேர்க்கணும். மஞ்சள் கயிறு வாங்கி அதை வந்து கோர்த்துட்டு அதுக்கு பின்னாடி தாங்க சேர்க்கணும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு உங்களால் எத்தனை ஸ்டார் கொடுக்க முடியுமோ அத்தனை வந்து ஸ்டார் கொடுங்க. அதை எனக்கு கொடுக்கக்கூடிய நீங்கள் மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோடய வீடியோ கொண்டு மற்றவங்களுக்கும் சேர்க்கும். நன்றி, வணக்கம். நாம் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாமா?